வணக்கம். Manikkavasagar அருளிச் செய்திருக்கக்கூடிய margazhi 22ஆம் நாளிற்கான திருப்பள்ளி எழுச்சி இரண்டாவது பதிகம். இந்த பதிகத்திலே மணிவாசக பெருமான் இயற்கையோடு சூரியனோடு சிவபெருமானை ஒப்புமைப்படுத்தி அவனுடைய கருணை எத்தன்மையது என்பதை நமக்கு தெளிவுபடுத்துகின்றார். முதலில் பதிகத்தை பார்த்துவிட்டு வரலாம். அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர்த்திரு முகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ நயன கடிமலர் மலரமற்று அண்ணல் அங்கண்ணாம் திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெரும் துறை உரை சிவபெருமானே அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே அலைக்கடலே பள்ளி எழுந்தருளாயே என்பது மாணிக்கவாசகர் அருளிச் செய்திருக்கக்கூடிய திருப்பள்ளி எழுச்சி இரண்டாவது பதிகம். வரிக்கு வரியான விளக்கத்தை பார்க்கலாம். அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய். சூரியனுடைய தேரோட்டியாக விளங்கக்கூடிய அருணன் இந்திர திசையாகிய கிழக்கே வந்துவிட்டான். அதாவது சூரியன் மெல்ல மெல்ல உதிக்க ஆரம்பித்து விட்டது என்பதை இங்கே உணர்த்தி காட்டுகின்றார் மணிவாசகர். அடுத்த வரிகளில் அகன்றது உதயம் நின் மலர் திரு முகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ நயன கடிமலர் மலரமற்று அண்ணல் அங்கண்ணாம். சூரியன் மெல்ல மெல்ல உதயமாகி கொண்டிருக்கிறது. அந்த சூரியன் எப்படி உதயமாகிறது என்பதை இறைவனோடு ஓமானத்தோடு சொல்லுகின்றார். கோடி சூரிய பிரகாசமாக ஒளிரக்கூடிய எனது கருணை நிறைந்த அந்த திருமுகம் இருக்கிறதே, அந்த திருமுகத்தில் கருணை எழுவது போல் ஆதவனும் ஒளிபரப்ப தொடங்கிவிட்டான். இந்த சூரியனுடைய ஒளியால் புற இருளெல்லாம் அகன்று விடுகிறது. உலகத்திலே இருக்கக்கூடிய இருள் வெளிச்சமாக சூரியன் வந்தவுடன் மாறிவிடுகிறது. ஆனால் நம்முடைய அகத்திலே இருக்கக்கூடிய இருளை அகற்ற வேண்டும் என்றால் அது யாரால் முடியும்? சிவபெருமானுடைய திருவடி தரிசனம் மட்டுமே அளிக்கும் என்று மணிவாசகர் இங்கே சுட்டிக்காட்டுகின்றார். அப்படி சிவபெருமானுடைய முகத்திலே இருக்கக்கூடிய கருணை எழுவது போல் சூரியன் மெல்ல மெல்ல எழுந்து விட்டது. சூரியன் உதயமாகியவுடன் இயற்கையிலே என்ன மாற்றங்கள் நிகழ்கின்றன? அங்கே தாமரை மலர்கிறது. சூரியன் தான் தாமரையினுடைய அதிபதியாக விளங்குகின்றான். எனவே தாமரை மலர்வது என்பது சூரிய உதயத்திற்கு பின் நிகழ்கின்றது. அதை இங்கே குறிப்பிட்டு காட்டுகின்றார். அப்படி மலரக்கூடிய அந்த தாமரை சிவபெருமானுடைய அழகிய திருக்கண்களை போன்று இருக்கிறது என்று சொல்லுகின்றார். கடிமலர் மலரமற்று அண்ணல் அங்கண்ணாம் என்ற வரிகளில் சிவபெருமானுடைய அழகிய கண்களை போன்று தாமரைகள் தடாகம் முழுவதும் மலர்ந்து கிடக்கிறது என்று சொல்லுகின்றார். அடுத்த வரிகளில் திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெரும் துறை உரை சிவபெருமானே அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே அலைக்கடலே பள்ளி எழுந்தருளாயே. இப்படி சூரியன் உதயமாகிவிட்டது, தாமரைகள் எல்லாம் மலர்ந்து விட்டன. அப்படி தாமரை மலர்ந்து விட்ட போது அந்த தாமரையிலே இருக்கக்கூடிய தேனை குடிப்பதற்காக வண்டினங்கள் எல்லாம் எங்கிருந்தோ வந்து மொய்த்து கொண்டிருக்கின்றன. அவை எப்படி இருக்கிறது என்றால், 30 முக்கோடி தேவர்களும் அமரர்களும் முனிவர்களும் யோகிகளும் அடியார்களும் பக்தர்களும் சிவபெருமானை நோக்கி அவனுடைய திருவடியை நோக்கி முக்தி அடைவதற்காக வந்து கொண்டிருக்கிறார்களே, அது போன்று அந்த வண்டினங்கள் வந்து கொண்டிருக்கிறது என்று இங்கே ஓமைப்படுத்தி காட்டுகின்றார். அப்படியெல்லாம் அடியார் பெருமக்கள் எல்லாம் வந்து சிவபெருமானுடைய திருவடிகளை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். இது எங்கே நிகழ்கிறது என்றால், திருப்பெருந்துறையிலே எழுந்து அருள் செய்யக்கூடிய சிவபெருமான் வீற்றிருக்கக்கூடிய அந்த தலத்திலே நடக்கிறது என்பதை சுட்டிக்காட்டுகின்றார். திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே அருள் நிதி தரவரும் ஆனந்தமலையே. இப்படி அவரை நோக்கி வரக்கூடிய அடியவர்களுக்கு அருள் என்னும் செல்வத்தை அளவில்லாது வாரி வழங்கக்கூடியவர் சிவபெருமான், வள்ளல் தன்மை மிக்கவர் என்று குறிப்பிடுகின்றார். அவர் எப்படிப்பட்ட இன்பத்தை கொடுப்பவர் என்றால் ஆனந்த மலையாக விளங்கக்கூடியவர். ஆகவே ஆனந்த மலை போல் அந்த இன்பத்தை அள்ளித்தந்து திருப்பெருந்துறையிலே நம்முடைய பிறப்பை அறுக்கக்கூடியவன் அந்த சிவபெருமான். அவன் அருளை மட்டும் வழங்க மாட்டான், இன்பத்தை மட்டும் வழங்க மாட்டான், பிறப்பையே அறுத்து பிறவி பிணியை தீர்க்கக்கூடியவன் என்பதை இங்கே குறிப்பிட்டு காட்டுகின்றார். அப்படிப்பட்ட சிறப்புகள் வாய்ந்த திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே, நாங்கள் எல்லோரும் வாழ நீ பள்ளி எழுந்தருளாயே, கண் விழித்து எங்களை பார்க்க மாட்டாயா என்று கேட்கின்றார் மணிவாசகர். ஆண்டவனை எழுப்பும் இந்த திருப்பள்ளி எழுச்சி பாடலில் மறைப்பொருளாக ஒரு செய்தி உள்ளது. அது தாமரையை தேடி வரும் வண்டினங்கள் போல சகல ஆன்மாக்களும் ஈசனை நோக்கியே தரிசிக்க ஓடி வருகின்றன. வராத ஆன்மாக்கள் தேனை பருக முடியாது என்பதுதான். அது தாமரையை தேடி வரும் வண்டினங்கள் போல சகல ஆன்மாக்களும் ஈசனை நோக்கியே தரிசிக்க ஓடி வருகின்றன. ஓடி வராத ஆன்மாக்கள் தேனை பருக முடியாது என்பதுதான். தாமரைக்கு அருகிலேயே வாழக்கூடிய தவளைகள், மீன்கள், நத்தை போன்ற பூச்சிகள் எவையும் தாமரையை பற்றியோ அதில் உள்ள தேனை பற்றியோ அறிந்து கொள்ளவில்லை. அதனால் அவற்றுக்கு தேனின் ருசி தெரியாது, தாமரையின் மகத்துவமும் தெரியாது. ஆனால் எங்கிருந்தோ பறந்து வரும் வண்டுக்கு தேனும் கிடைக்கின்றது, வாழ்க்கையும் ருசிக்கிறது. இது ஏனென்றால் ஒரு ஆன்மா ஈசனை அடைவதற்கு கூட அந்த ஈசனின் அருள் இருக்க வேண்டும் என்பதனையே காட்டுகிறது. இதைத்தான் மணிவாசகர் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்று சொல்லுவார். சிவமே விரும்பினால் ஒழிய சிவத்தை அடைய முடியாது என்பதே இதனுடைய தத்துவம். ஈசனை பற்றி கொள்ளும் ஆன்மா பரவசம் என்னும் பெருந்தேனை உண்டு மயங்கும். அந்த பரமானந்த மயக்கத்தில் தன்னையும் சிவத்தையும் உணர்ந்து தெளிவு கொள்ளும். ஆகவே மணிவாசகர் சொல்வது போல் நாமும் சிவன் என்று சொல்லக்கூடிய அந்த மலரிலிருந்து முக்தி என்ற தேனை பருகி அவனுடைய தாளை பணிந்து சரணடைவோம். மீண்டும் நாளைய திருப்பள்ளி எழுச்சி பாடலில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். வணக்கம்.